வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 600 நாட்களுக்கு பிறகு திரும்பவும் சீரியலில் re entry கொடுத்துருக்காங்க பிரபல சீரியல் நடிகை. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. யாரடி நீ மோகினி சீரியலில் வெண்ணிலா கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை மாறினவங்க தான் Nakshathra அவங்க. யாரடி நீ மோகினி சீரியலை தொடர்ந்து இவங்க வள்ளி திருமணம்ன்ற சீரியலில் கலர்ஸ் தமிழில் நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போதே எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் விஸ்வநாத் அவங்கள இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. வள்ளி திருமணம் சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த சீரியலை விட்டும் Nakshathra அவங்க விலகிட்டாங்க. அதுக்கான காரணம் அவங்க அந்த நேரத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது தான். இதுக்கப்புறம் விஸ்வநாத் Nakshathra இருவருக்கும் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மகள் பிறந்திருந்தாங்க. திரும்பவும் கம்பேக் கொடுக்கறதுக்காக ரொம்பவும் முயற்சி பண்ணிட்டு வராங்க Nakshathra அவங்க. அப்படி டான்ஸ் ஜோடி டான்ஸ்ன்ற ஒரு ரியாலிட்டி ஷோலையுமே இப்போது அவங்க கலந்துருக்காங்க. டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு இப்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகிற செவ்வந்தி சீரியலில் ஒரு கேமியோ ரோல்லையும் நடிச்சிருக்காங்க. இதனால் Nakshathra அவங்க திரும்பவும் சீரியலில் நடிக்கிறதுக்கான ப்ரிப்பேர் ஆகிட்டு வராங்க. கூடிய இரவில் ஒரு பிரபல சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பும் இருக்குன்னு சோசியல் மீடியா வட்டாரங்களில் சொல்லப்படுது. Nakshathra அவங்க திரும்பவும் சீரியலில் நடிக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.